1 1 2. 1 1 2. 2 1 3. 3 1 4. 4 1 5. 5 1 6. 5 1 6 என்று ஆறு வந்து சொல்லிச்சா. ஆறு வந்து சொல்லிச்சா. 8 1 9. 8 1 9 என்று ஒட்டகச்சிவிங்கி சொல்லிச்சா. ஒட்டகச்சிவிங்கி சொல்லிச்சா. 1 1 2 என்று ஓணான் வந்து சொல்லிச்சா.
ஓ,
ஓணான் வந்து சொல்லிச்சா. 2 1 3 என்று முயல் வந்து சொல்லிச்சா. முயல் வந்து சொல்லிச்சா. 1 1 4 என்று நாரை வந்து சொல்லிச்சா. நாரை வந்து சொல்லிச்சா. 4 1 5 என்று ஐர மீன் சொல்லிச்சா. ஐர மீன் சொல்லிச்சா. 5 1 6 என்று ஆமை வந்து சொல்லிச்சா. ஆமை வந்து சொல்லிச்சா. 6 1 7 என்று எறும்பு வந்து சொல்லிச்சா. எறும்பு வந்து சொல்லிச்சா. 7 1 8 என்று எருது வந்து சொல்லிச்சா. எருது வந்து சொல்லிச்சா. 8 1 9 என்று ஒட்டகச்சிவிங்கி சொல்லிச்சா. ஒட்டகச்சிவிங்கி சொல்லிச்சா. ஒட்டகச்சிவிங்கி சொல்லிச்சா.
இனமாற்றத்துடன் கூட்டல். முன்னாடி வந்து இனமாற்றமின்றி கூட்டல் படித்தோம். இப்போ இனமாற்றத்துடன் கூட்டல் கற்றுக்கொள்ளலாமா? இனமாற்றத்துடன் கூட்டல் எப்படி அப்படின்றத இன்று செய்து பார்க்கலாமா? இப்போ இரண்டு குவளைகள் இருக்கு. ஒரு குவளையில நீல வண்ண குச்சிகள், அது ஒன்றுகள். நீல வண்ண குச்சிகள், மஞ்சள் வண்ண குச்சிகள் பத்துகள்.
ஒன்றுகள்.
இதை கொண்டு தான் இப்போ நாம கணக்கு செய்ய போறோம். எதை எதை கூட்ட போறோம் சொல்லுங்க.
23 68.
23ஐயும் 68ஐயும். முதல் எண் என்ன?
23.
அப்ப பத்துகள்ல எத்தனை குச்சி எடுக்கணும்?
2.
2 குச்சிகள். 10ல 2 குச்சிகளை எடுத்து பத்துகளுக்கு நேரா இருக்கிற குவளையில் வைக்க வேண்டும். அடுத்து ஒன்றுகள் எத்தனை வைக்கணும்?
3.
3 குச்சிகள் எடுத்து 1 2 3 குச்சிகள் எடுத்து ஒன்றுகளுக்கு நேராக வைக்கணும். இப்ப சொல்லுங்க, இது எத்தனை எண்கள்?
1
23. அடுத்து பாருங்க, என்ன எண் இருக்கு?
68.
60. எத்தனை பத்துகள் எடுக்க வேண்டும்? 6 பத்துகள் எடுக்க வேண்டும். 6 பத்துகள் எடுத்து வைங்க. அடுத்து எத்தனை ஒன்றுகள் வைக்க வேண்டும்? 8 ஒன்றுகள். இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த ஒன்றுகள்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒன்றுகள் குவளையில வைக்க போறோம். இப்போ ஒன்றுகள்ல இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாமா? எடுத்து ஒன்றுகள் குவளையே வைக்க வேண்டும். இப்போ இதை என்ன போறோம்? 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 ஒன்றுகளை கொடுத்துட்டு ஒரு முழு பத்தை எடுத்து மேலே உள்ள குவளையில் வைக்க வேண்டும். இப்போ பத்துகளை எல்லாம் என்ன போறோம்? குவளை பத்துகள் இருக்கிறதெல்லாம் எடுத்து குவளையில வைக்க போறோம். பத்துகளுக்கு நேராக விடை குவளையில். இப்போ இதை எண்ணலாமா? 1 2 3 4 5 6 7 8 9. எத்தனை இருக்கு? 9. ஒன்றுகள் எத்தனை இருக்கு?
1
எத்தனை ஒன்றுகள் இருக்கு?
1
1. பத்துகள் எத்தனை இருக்கு?
1.
அப்ப விடை என்ன?
ஒன்று.
9 பத்துகள் 1 ஒன்று. விடை என்ன? 91. விடை என்ன? 90. இப்ப இதே போல நீங்களும் கணக்கு செய்யலாமா? இனமாற்றத்துடன் கூட்டல் செய்ய தயாரா? எந்த எந்த எண்ணை கூட்ட போறீங்க?
35, 47.
35க்கு என்ன பண்ண போறீங்க?
10ல 3 எடுத்து வைக்க போறோம்.
3 பத்துகள் 5 ஒன்றுகள் எடுத்து வைங்க.
1 2 3. 1 2 3 4 5 5.
அடுத்த எண் என்ன உள்ளது?
7.
எடுங்க. 4 பத்துகள் 7 ஒன்றுகள். அடுத்து என்ன செய்ய வேண்டும்?
ஒன்றுகளை இணைக்க வேண்டும்.
ஒன்றுகள் எல்லாத்தையும் எடுத்து ஒன்றுகள் குவளையில் வைங்க. விடைக்கான குவளையில் என்னங்க? 10 வரும்போது அதை முழுமையாக்கி ஒன்றுகளை கொடுத்து 10 வாங்க வேண்டும்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
10 ஒன்றுகளை கொடுத்து விட்டு வாங்குங்க. பத்துகள் வரிசையில் உள்ள குச்சிகளை எடுத்து விடைக்கான குவளையில் போடுங்க. என்னங்க? எத்தனை பத்துகள் உள்ளன, எத்தனை ஒன்றுகள் உள்ளன?
1 2 3 4 5 6 7 8.
8 பத்துகள், ஒன்றுகள் பாருங்க.
2.
அப்ப 8 பத்துகள் 2 ஒன்றுகள் எழுதுங்க. 8 பத்துகள் 2 ஒன்றுகள். விடை என்ன?
82.
82.
2.
Very good. எந்தெந்த எண்களை கூட்ட போறீங்க?
43. 27.
43க்கு குச்சிகளை குவளையில் போடுங்க.
4 பத்துகள் 3 ஒன்றுகள். 1 2 3 4 1 2 3.
43உடன் எதை கூட்ட வேண்டும்?
27. 2 பத்துகள். 2 3 4 5 6 7.
அடுத்து என்ன செய்ய வேண்டும்?
எல்லாத்தையும் எண்ணணும்.
என்னங்க?
அதை எட்டு விடையிட வேண்டும். 1 2 3 4 5 5 6 7 8 9 10. 10.
10 ஒன்றுகளை கொடுத்துவிட்டு ஒரு 10ஐ முழுமையாக வாங்க வேண்டும்.
இதுக்கு நேரம் வச்சுட்டு இன்னொரு ஒரு 10 எடுத்துக்கணும். ஒரு 10 எடுத்து
எத்தனை பத்துகள் உள்ளன என்னங்க?
என்ன 10? 1 2 3 4, 5, 6, 7.
எத்தனை பத்துகள்?
7.
ஒன்றுகள் குவளையில எத்தனை குச்சிகள் உள்ளன? ஒன்றுகள் குவளையில் குச்சிகள் உள்ளதா?
இல்லை.
அப்போ எத்தனை பத்துகள் உள்ளன?
7.
எத்தனை ஒன்றுகள் உள்ளன?
0.
எழுதுங்க விடைய. 7 பத்துகள் 0 ஒன்றுகள் சேர்த்தா என்ன வரும்?
70.
70. விடை என்ன?
70.
70. புரிந்ததா?
20க்குள் விடை வருவது போன்ற கூட்டல் கணக்குகளை செய்ய போறோம். செய்யலாமா? ரியாஸ் ஒரு கணக்கு எடுங்க. எந்தெந்த என்ன கூட்ட போறீங்க? 13ஐயும் 6ஐயும். என்ன என்ன இருக்கு? எடுங்க. ஒரு 10 மணி எடுத்து பத்துகளுக்கு நேராக போடுங்க. ஒன்றுகள் மணியில 3 எடுத்து ஒன்றுகளுக்கு நேராக போடுங்க. 3 மணிகள் போட்டியா? அடுத்து எந்த எண் கூட்ட வேண்டும்? 6. அதில் பத்துகள் இருக்கா 6ல? இல்லை. அப்போ ஒன்றுகள் தான் போடணும். எடுங்க. ஒன்றுகள் மணியில் 6 மணி எடுத்து போடுங்க ஒன்றுகளுக்கு நேராக. எத்தனை மணிகள்? இப்போ ஒன்றுகளை மட்டும் எண்ணுங்க, எத்தனை இருக்குன்னு.
2, 3, 4, 5,
5.
5, 6, 6, 7, 8,
ம் ம் ஆ ம் 9.
9,
எத்தனை ஒன்றுகள்?
9,
பத்துகள் எத்தனை இருக்கு?
1.
1. இப்போ எழுதலாமா? Very good. Aadhira உங்க கணக்கு எடுங்க. எந்தெந்த எண்களை கூட்ட வேண்டும்? 15க்கு மணிகளை போடுங்க. 15 மணி போட்டீங்களா? அடுத்து எத்தனை மணிகள் போட வேண்டும்? கணக்குல பாருங்க. 3 ஒன்றுகள் போடுங்க. 3 ஒன்றுகள்.
99க்குள் கழித்தல். இதில் இரண்டு அணிகள் இருக்குங்க. இரண்டு அணிகளுக்கும் மணிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. நடுவில் 99க்குள் எண் அட்டைகள் உள்ளன. இரண்டு குழுக்களில் இருந்தும் ஒருவர் ஒருவர் வர வேண்டும். ஒரு எண் அட்டையை எடுக்க வேண்டும். சரியா? அந்த எண் அட்டையில் எந்த எண் பெரிய எண்ணோ அவர்கள் கொடுக்கும் மணி, எந்த எண் சிறிய எண்ணோ அவர்கள் வாங்கும் மணி. கொடுத்தது போக மீதம் உள்ளத கொடுக்கும் மணி கரும்பலகையில் எழுத வேண்டும். சரியா? தொடங்கலாமா? எண் அட்டை எடுங்க. 50. உங்கள் எண்? அப்ப கொடுக்கும் மணி யாரு?
67 மட்டும் போய் 67 மணிகள் வாங்கிட்டு வாங்க. நீங்க வாங்கும் மணி அவங்கள்ட்ட நீங்க இப்ப 50 மணிகள் வாங்க வேண்டும். 67 மணிகள். உனக்கு எத்தனை வேண்டும்? 50 கொடுங்க உங்களுக்கு.
2 10, 3 10, 4 10, 5.
எத்தனை பத்துகள் வாங்கியிருக்காங்க? 5 பத்துகள் எவ்வளவு? உன்னிடம் மீதம் உள்ளவை எவ்வளவு சொல்லுங்க. ஒரு 10, ஒன்றுகள் எத்தனை இருக்கு? 7 ஒன்றுகள். அங்க உன்னிடம் மீதம் உள்ளதை போய் கரும்பலகையில் எழுதுங்க. உனது எண் என்ன சொல்லுங்க? உன்னுடைய எண்? கொடுக்கும் மணி யாரு? 40. போய் வாங்கிட்டு வாங்க. கொடுக்கும் மணி 4 பத்துகள். உன்னிடம் மீதம் உள்ள மணிகள் எவ்வளவு எழுதுங்க. 1 போட்டு 0. ஆமா. உனது எண் என்ன? உனது எண் 20. கொடுக்கும் மணி யாரு? கொடுங்க. 64 கொடுத்து அனுப்புங்க. என்னிடம் எத்தனை மணிகள் உள்ளன? 64. எத்தனை மணிகள் உள்ளன? உனக்கு எத்தனை மணிகள் வேண்டும்? 28ல ஒன்றுகள் மணியை மட்டும் முதல்ல வாங்குங்க. எத்தனை மணிகள் வேண்டும்? எத்தனை மணிகள் வேண்டும்? 8. 8 மணிகள் ஒன்றுகள் கொடுங்க. ஒன்றுகள் மணி தான் கொடுக்கணும். 8. 8 இருக்கா? என்ன பண்ணணும் அப்ப? உன்னுடைய குழுவுல ஒரு 10 கொடுத்துட்டு 10 ஒன்றுகள் வாங்கிட்டு வாங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
இப்போ 8 மணிகள் கொடுக்க முடியுமா? கொடுங்க. 8 மணி எண்ணி கொடுங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
கொடுங்க 8 அவன்ட்டு. அடுத்து பத்துகள். எத்தனை பத்துகள் வேணும்னு கேளு.
2.
எத்தனை பத்துகள் வேணுமா? 2 பத்துகள் கொடுங்க. உங்களுக்கு 28 வந்து விட்டதா? மீதம் எத்தனை உள்ளதுன்னு எண்ணி சொல்லுங்க. எத்தனை பத்துகள்?
1 10, 2 10, 3 10, 1, 2 1, 3 1, 4 1, 5 1, 6 1.
அப்போ 3 பத்துகள் 6 ஒன்றுகள். அப்ப எவ்வளவு ஒன்றுகள்?